ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஃபுட் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணியிருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் அந்த சிவப்பு கலர் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சாம்பார் தான் வச்சுருந்தோம். என்ன சண்டே அதுவுமா தக்காளி சாம்பார் அப்படின்னு தான் கேட்குறீங்க. வெஜிடேரியனுக்கு அதுதாங்க பண்ணணும், வேறு வழி இல்லை. ஸோ தக்காளி சாம்பாரும் சாப்பாடு வந்து அரைச்சி வச்சாச்சு. நான்வெஜ்ஜும் வந்து இன்றைக்கி ச சண்டே, அதாவது வந்து year end two thousand twenty த்ரீயோட இயர் எண்டு அப்படின்றதால ச செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வாழைப்பூ சட்னி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ரொம்ப நல்லது பெண்களுக்கு. உங்கள் பக்கத்தில் ஆர் கடையில் எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க, வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. வாழைப்பூ நமக்கு வந்து தோட்டத்திலேயே கிடைக்கிது அப்படின்றதால வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து அதை செஞ்சுருவோம். உங்களுக்கு அப்படி எங்காவது ஃப்ரீயாக கிடைச்சாலோ ஆர் கடையில் அமௌண்ட்டு கொடுத்தாலோ நீங்கள் வந்து பேரம் பேசாமல் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. எவ்வளவோ இது நம்ம அதாவது கடையில் பார்த்தீங்க, பேக்கரியில் பார்த்தீங்கன்னா முந்நூறு இரநூறு, ஜிலேபி இதெல்லாம் நூற்றம்பது இரநூறு முந்நூறுன்னு போட்டு உடம்புக்கு கெடுதலான தின்பண்டங்களை அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம். இதில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன வாங்கி சாப்பிட்றதால ஒன்றும் நம்ம குறைஞ்சி போக போகிறதில்ல. ஸோ உங்களால் முடிஞ்சிச்சு. நான் விவசாயிகள் அப்படின்றதால வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாக அப்படி சொல்லலை, ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். நம்ம வந்து பேக்கரி ஐட்டம்ஸுக்கு பெரிய பெரிய பேக்கரிக்கு போகிறோம், ஃபிக்ஸ்டு ரேட் சொல்கிறாங்க, உடனே கொடுத்துட்டு வாங்கிட்டு வரோம். இதில் வந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன சாப்பிட்றதால நம்ம ஒன்றும் கெட்டு போகிறதில்ல, வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
உங்களுக்கு எவ்வளோ?
ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருந்தாங்க. அதை அப்படியே வந்து சோம்பேறி சிக்கன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டைலில் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாங்க. சோம்பேறி சிக்கன் வந்து ரொம்ப ஈஸி தான். மசாலாஸ் எல்லாமே சிக்கனில் பிரட்டி அப்படியே தண்ணி விடாமல் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அதுலேயே வேக வச்சு ரொம்ப கல்லாட்ட கெட்டியாட்டம் ஆகும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கன் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. யாரெல்லாம் வந்து சோம்பேறி சிக்கன் செஞ்சு பார்த்துருக்கீங்க, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
பொடியெல்லாம் எப்படி
நம்ம வந்து சோம்பேறி சிக்கன் தான் வந்து செஞ்சுருந்தாங்க.
மிளகா ரெண்டு போட்டிருக்க, அதாரு போட்டிருக்கிறது.
லைட்டாக தண்ணி விட்டு அந்த தண்ணியிலே வேக வரணும்.
ம்.
அந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டிருச்சு அப்படின்னா அப்படியே தண்ணி தெளித்து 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 அப்படியே வந்து நல்லா கறி வேகிற வரைக்கும் அப்படியே இது பண்ணணும்.
காரமாக இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கோனே.
மசாலாஸ் எல்லாமே வந்து தாளிக்கிறதுக்கு முன்னாடி ம சிக்கனில் போட்டு பெரட்டி எடுத்துக்கணும். பெரட்டி அப்படியே ஆயில் விட்டு அதிலேயே வேக வைக்கணும். வேக வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா சோம்பேறி சிக்கன் ரெடி. அதாவது சோம்பேறியாக இருக்கிறவங்க செய்கிற சிக்கன் தான் சோம்பேறி சிக்கன்னு பேர் வச்சிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இது ஒரு சைடு வெந்துட்டு இருந்து வெஜ்ஜுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூ சட்னியும் சாம்பாரும் வந்து செஞ்சுருந்தாங்க. சிக்கன் வந்து இது என்ன ரொம்ப கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இந்த வந்து இந்த டைம் வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் சோம்பேறி சிக்கன்னு வச்சாச்சு. எல்லாம் செஞ்சு எல்லாம் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்து கடாயும் வந்து வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடாயும் வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டைமுக்கு தான் வந்து செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டின்னருக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது சரி எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வயிறு ஃபில்லிங்காக இருக்குது அப்படின்ட்டு தோசை வித் நாட்டு சக்கரை. யார் யாருக்கெல்லாம் தோசை வித் நாட்டு சக்கரை காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தோசை வித் நாட்டு சக்கரை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு முன்னாடி கொஞ்சம் குப்பைகள் இருந்தது. அதை கூட்டி தீ வச்சு வச்சு தீ வச்சதுக்கப்புறம் வந்து அதான் நான் வீடியோ ஷூட் பண்ணேன். அப்புறம் இன்றைக்கி கடைசி நாள் அப்படின்றதால வந்து ஒரு செடி நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா துளிர் விட்டு இப்படி வளர்ந்துருக்கு. இந்த செடி தான் அது. அது வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. அப்புறம் வந்து குருவி கூடு இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொண்டு வந்து வைக்கும்போது வந்து குருவி வரல. மறுபடி பார்த்திங்க அப்படின்னா குருவி வந்து வந்துருச்சு இந்த கூட்டுக்கு. குருவி கூடு இது வந்து தூக்குனாங்குருவின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இன்ஜினியர்னால் இதை தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக உள்ளே வந்து நான் எட்டி பார்த்தேங்க. நல்லா இது உள்ளே அழகாக டபுள் வீடு வச்சு எவ்வளோ மழையே வந்தாலும் அதுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் அவ்வளோ அழகாக கட்டியிருக்கு. எப்படி தான் அந்த அளவுக்கு நீட்டாக இப்படி கட்டுதுன்னு தெரியல. ஸோ பியூட்டிஃபுல், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உள்ளே உள்ளே மாடி வீடு கட்டுற மாதிரி அழகாக நீட்டாக கட்டியிருந்துச்சு. நீங்கள் இது யார் உள்ளே அது கட்டியிருக்க இதை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கூடு அவ்வளோ நீட்டாக கட்டியிருந்துச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா பாக்கு மரம். பாக்கு மரத்தையும் நம்ம எடுத்தோம். இது பார்த்திங்கன்னா தென்னை மரம். தென்னை மரத்தில் தேங்காய்கள் வந்து இருந்துச்சு. தேங்காய் வெட்டுற ஸ்டேஜ். அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா தோசை சாப்பிட்டு இன்றைக்கி கடைசி நாள், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பால் காய வச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து காய வச்சாச்சு. பாதி பால் வந்து உர ஊற்றிட்டு பாதி பால் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி, நாட்டு சர்க்கரைக்கு பால் ஆட் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பால் இது பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நைட்டு தான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். என்னென்னு சப்பாத்தி தான் வந்து செஞ்சுருந்தோம். இந்த சப்பாத்தி பார்த்திங்க அப்படின்னா திருப்பி போடாமல் அப்படியே ரோலிங்லேயே அதுலேயே ரோலிங்கில் வர்ற மாதிரி ரோல் பண்ணணும். இது ரோல் பண்ணி அப்படியே எடுத்து போட்டால் பூரி மாதிரி வரும். நீங்கள் இது மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், பூரி மாதிரி புஷ்ஷுன்னு வரும். இதுக்கு பேர் சப்பாத்தின்னு சொல்லலாம், பூரின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்கிறோம் அப்படி என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அடுத்து வந்து மாவில் பெரட்டி அப்படியே அதுலேயே ரோல் ரோல் பண்ணோம். நீங்கள் இது மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்படியே அதுலேயே வச்சு அப்படியே அதுலேயே ரோலிங் வர்ற மாதிரி வந்து உருட்டணும். கடைசியாக திருப்பி போடும்போது தோசைக்கல்லில் தவாவில் திருப்பி ரெண்டு சைடு போட்டு அதை எடுத்து அடுப்பில் போட்டோம் அப்படின்னா பூரி மாதிரி புஷ்ஷுன்னு வரும். ஆயில் இல்லாத பூரின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் நீட்டாக. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி, அதாவது வடக்கன்ஸ் எல்லாம் அப்படி செய்வாங்க. சரி ஓகேங்க மக்களே, அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். டாட்டா.